ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு குப்பைமேனி கீரையை பற்றி பார்ப்போம். இது தமிழ்நாட்டில் எளிதாக கிடைக்கும் ஒரு முக்கியமான மூலிகை. இதனுடைய அறிவியல் பெயர் Acalypha indica. பாரம்பரிய மருத்துவத்தில் குப்பைமேனி பல நூற்றாண்டு காலமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குப்பைமேனி இலைகள் இரத்தத்தை சுத்தம் செய்ய உதவுகின்றன. இது முகப்பரு, புண், சொறி, சிரங்கு போன்ற தோல் பிரச்சனைகளை சரி செய்கிறது. குப்பைமேனி இலைச்சாறு அல்லது கஷாயம் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. உடல் சூடு குறைய செய்கிறது. புழு தொல்லை மற்றும் குடல் சுத்தம் செய்யும் தன்மை இதில் உள்ளது. சிறிய அளவில் எடுத்தால் செரிமானத்தை மேம்படுத்துகிறது. குப்பைமேனி இலைகளை அரைத்து தடவினால் வலி, வீக்கம், பூச்சிக்கடி போன்றவற்றில் நல்ல நிவாரணம் தருகிறது. மூச்சு திணறல், இருமல் போன்ற பிரச்சனைகளை குப்பைமேனி கஷாயம் பாரம்பரியமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதிக அளவில் எடுத்துக்கொள்ளாமல் குறைந்த அளவு பயன்படுத்தினால் சிறந்த பலனை பெறலாம். இயற்கையான மூலிகை சரியான முறையில் பயன்படுத்தினால் உடல் நலத்துக்கு சிறந்த பலனை அளிக்கிறது. நாம் இதை பயன்படுத்தி பலன் பெறுவோம். Thank you.